அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இந்த கலிமாவை எந்த மனிதர் ஓதுகின்றாரோ அவர்தான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் பாக்கியசாலியாக இருப்பார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த திக்ரை ஒருவர் இந்த உலகத்தில் ஓதிவிட்டால் நாளைய மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிந்துரை கிடைக்கும் என்பதாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அவ்வளவு பெருமதியான திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஓத வேண்டும். அது மட்டுமல்லாது நம்முடைய இறுதி நொடிகளான மரண தருவாயிலும் இந்த திக்ரை நாங்கள் கண்டிப்பாக ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அத்தனை மகத்துவமான திக்ரானது லா இலாஹ இல்லல்லாஹ். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரிந்துரையை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வினவிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை ஓதுங்கள் என்றார்கள். அதே போன்று புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் அபூதாலிப் அன்னவர்கள் மரணிக்கின்ற வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களிடம் சென்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை ஓதுங்கள், அப்படி ஓதினால் மட்டும்தான் என்னால் உங்களுக்கு மறுமையில் பரிந்துரை செய்ய முடியும் என்பதாக கூறியிருந்தார்கள். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹுவை சந்திக்க சென்ற வேளை அல்லாஹ்விடம் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், உன்னை அதிகம் நினைவு கூறுவதற்கு ஏதாவது ஒன்றை கற்றுத்தா என்று கேட்கின்ற போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற கலிமாவை கற்றுக் கொடுக்கின்றான். அது எந்த அளவு சிறப்பு என்று சொன்னால், இந்த ஏழு வானம் அதே போன்று ஏழு பூமியை ஒரு தராசில் வைத்துவிட்டு மறுபக்கம் இந்த கலிமாவை வைத்துவிட்டால் ஏழு வானம் ஏழு பூமியை விடவும் இந்த கலிமா மிகவும் சிறந்ததாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கின்றான். சுபஹானல்லாஹ். அத்தனை பெருமதியான திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் எப்பொழுது நம்முடைய நாவுகளில் ஒலித்து கொண்டே இருக்கட்டும், அது நம்முடைய மரணம் வரையிலும் இன்ஷா அல்லாஹ்.